நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது 102.3 பிறை எஃப்எம்.
எங்கட வீட்டுல எல்லாரும் கேட்கறது பிறை எஃப்எம். 102.3.
நேரம் 10:19. இன்று 2026 ஜனவரி 2ஆம் தேதி புதிய ஆண்டிலே முதல் நிகழ்ச்சியாக இப்போது இடம்பெற இருப்பது ஜுவல் ஸ்டார் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம். கல்முனை ஜுவல் ஸ்டார் வழங்கும் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம். நகை விற்பனையில் பன்னெடுங்காலம் மக்கள் மனதில் இடம் பிடித்து சவுதி, துபாய், சிங்கப்பூர், துருக்கி மற்றும் ஐரோப்பிய நாட்டு நகை வடிவங்களை பசார் விலையிலும் குறைவான விலையில் தருவதோடு உங்களிடம் இருக்கின்ற பழைய நகைகளை அதிகூடிய விலை தந்து வாங்குவதோடு புதிய டிசைன்களாக மாற்றியும் தரும். கல்முனை பிரதான வீதி டவுன் பள்ளிவாசல் முன்பாக அமைந்திருக்கும் ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் காலை 10:15 முதல் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி. ஆம் நேர்களே, இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்தை ஆரம்பத்திலே தந்து அதனோடு இணைந்து அந்த வரலாற்று சம்பவத்தில் இருந்து கேள்விகள் கேட்கப்படுகின்ற போட்டி நிகழ்ச்சியும் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்து இருக்கிறது. அந்த அடிப்படையில் நேர்களே, நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் போட்டி போடலாம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 067 22 79 330. ஆரம்பத்திலே இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்தை தருவோம். அந்த இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்திலிருந்து கேள்வி கேட்கப்பட்டு 3 விடைகள் வழங்கப்படும். அதில் ஒன்று சரியாக இருக்கும். அதனை கண்டுபிடித்து நீங்கள் தபால் அட்டையில் எழுதி அனுப்ப வேண்டும். சரியான விடையை கண்டுபிடித்து எதிர்வரும் வியாழக்கிழமைக்கு முன்னதாக நீங்கள் அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி இதுதான்: இஸ்லாமிய வரலாற்று சம்பவம், ஜுவல் ஸ்டார், இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை. அதனைத் தொடர்ந்து அந்த இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்தில் இருந்து போட்டி நிகழ்ச்சி இடம்பெறும்.
போட்டி நிகழ்ச்சியை சுவைபட தொகுத்து வழங்க இதோ உங்கள் எங்கள் அபிமானத்துக்குரிய அறிவிப்பாளர் ARM Naufeel.
ஆம் நேர்களே, போட்டி விதிமுறை இதுதான். ஆரம்பத்திலே நாங்கள் இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்தை தந்து 3 விடைகளை தருவோம். அந்த 3 விடைகளில் ஒன்று சரியாக இருக்கும். அதனை கண்டுபிடித்து நீங்கள் தபால் அட்டையில் எழுதி நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி ஜுவல் ஸ்டார், இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை. இஸ்லாமிய வரலாற்று சம்பவம், ஜுவல் ஸ்டார், இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை என்ற முகவரிக்கு நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டும். அதனைத் தொடர்ந்து அதே இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்திலிருந்து போட்டி நிகழ்ச்சி இடம்பெறும். அதில் பல கேள்விகள் கேட்கப்படும். வானொலியிலே நேரடியாக இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அபிமான நேயர்கள் தொலைபேசி வாயிலாக நேரடியாக கலந்து போட்டி போடலாம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 067 22 79 330.
இஸ்லாமிய வரலாற்றுச் சம்பவம் வெள்ளிக்கிழமைகளில் காலை 10.15 முதல் அனுசரணை வழங்குகிறார்கள். கல்முனை மாநகரில் தங்க நகைகளை தருகிறது ஜுவல் ஸ்டார். கல்யாண நகைகள் முதல் அனைத்து வித நகைகளையும் சவுதி, துபாய், சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பிய நாட்டு வடிவங்களில் உத்தரவாதத்துடன் மிக நியாய விலையில் வழங்குகிறது கல்முனை ஜுவல் ஸ்டார். பழைய நகைகளை பசார் விலையை விட கூடிய விலைக்கு வாங்குவதுடன் புதிய டிசைன்களாக மாற்றியும் தருகிறது ஜுவல் ஸ்டார். இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை.
ஆம் நேயர்களே, தபால் அட்டை வாயிலாக வெற்றி பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளையும் அதுபோல் தொலைபேசி வாயிலாக கலந்து கொண்டு வெற்றி பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளையும் நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த வாரமும் கேட்கப்படுகின்ற கேள்விக்கு நீங்கள் சரியான விடையை எழுதி தெரிவு செய்யப்படுகின்ற போது உங்களது பெயர், அதுபோல் தொலைபேசி வாயிலாக கலந்து கொண்டு வெற்றி பெறுகின்ற அந்த போட்டியாளர்களுக்குள்ளே இருந்து ஒரு அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்பட்டு அவரது பெயரும் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும். நாங்கள் மொத்தமாக மாதத்தின் 3 வாரங்களை நிகழ்ச்சி படைத்து நான்காவது வாரத்திலே அந்த பெயர்களை அறிவிக்க இருக்கின்றோம். இன்று மூன்றாவது நிகழ்ச்சி. எனவே இந்த மூன்று நிகழ்ச்சிகளிலும் வெற்றி பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளை நாங்கள் நான்காவது நிகழ்ச்சியிலே அறிய தர இருக்கின்றோம். உங்கள் அனைவருக்குமான பரிசுகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் கல்முனை ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார். அதன் பணிப்பாளர்கள் அங்கே கடமையாற்றுகின்ற அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றும் நிகழ்ச்சியை ஆரம்பிக்க இருக்கின்றோம். நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள்.
கல்முனை மாநகரில் புத்தம்புது டிசைன்களில் தங்க நகைகளை தருகிறது குளிரூட்டப்பட்ட ஜுவல் ஸ்டார். சகல சமூக கலாசாரத்துக்குமான கல்யாண நகைகள் முதல் அனைத்து வித நகைகளையும் சவுதி, துபாய், சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பிய நாட்டு வடிவங்களில் உத்தரவாதத்துடன் மிக நியாய விலையில் வழங்குகிறது கல்முனை ஜுவல் ஸ்டார். உங்களிடமுள்ள பழைய நகைகளை பசார் விலையை விட கூடிய விலைக்கு வாங்குவதுடன் புதிய டிசைன்களாக மாற்றியும் தருகிறது. மனம் கவரும் நகைகளை உங்கள் எண்ணம் போல் தெரிவு செய்வதோடு கிரெடிட் கார்டு மூலமும் கொள்வனவு செய்யலாம். கல்முனையில் நகை வாங்க தாராள வசதிகளுடன் பண்பானவர்களின் உபசரிப்புடன் அழைக்கிறது ஜுவல் ஸ்டார். ஜுவல் ஸ்டார், இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை. போன் 077 6000250 அல்லது 067 22 29 545.
நேயர்கள் இப்போது நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே கேட்க இருப்பது இஸ்லாமிய வரலாற்று சம்பவம்.
أهلا وسهلا
ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவியர்கள் ஒருவரிடம் நரகத்தை பற்றி கூறிக்கொண்டிருந்தார்கள். துணைவியார் கடுமையாக அழுதார்கள். இதனை கவனித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அழுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நரகத்தை எண்ணி பார்த்தேன், எனக்கு அழுகை வந்துவிட்டது. மறுமை நாளின் தங்களின் குடும்பத்தினரான எங்களை நினைத்து பார்ப்பீர்களா என்று துணைவியார் வினவியதும் அதற்கு நபிகளார் மறுமையில் மூன்று இடங்களில் எவரும் எவரை பற்றியும் நினைத்து பார்க்க முடியாது. நபிகளார் மறுமையிலே மூன்று இடங்களில் எவரும் எவரை பற்றியும் நினைத்து பார்க்க முடியாது என்றார். முதலாவது மீசான் தராசில் நன்மை தீமைகள் நிறுத்து பார்க்கும் இடத்தில் எவரையும் நினைக்க முடியாது. அவரது நன்மை தட்டு கதிக்குமா கதிக்காதா என்று சிந்தித்துக் கொண்டிருப்பார். இரண்டாவது, பட்டோலைகள் கைகளில் வழங்கப்படும் தருணத்தில் எவரை பற்றியும் எண்ணி பார்க்க முடியாது. ஏனெனில் அவரது பட்டோலை வலது கரத்திலா அல்லது இடது கரத்திலா என்ற சிந்தனையிலேயே மூழ்கியிருப்பார். மூன்றாவது, சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை தாண்டும் தருணம் எவரை பற்றிய சிந்தனையும் தராது, தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்பார் என்று விளக்கமளித்தார்கள். மேற்படி சம்பவத்தில் நரகத்தை எண்ணி அழுது நபிகளாரிடம் விளக்கம் கேட்ட துணைவியார் அவர்களின் பெயர் என்ன? முதலாவது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இரண்டாவது அன்னை சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், மூன்றாவது கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். முதலாவது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டாவது அன்னை சவுதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மூன்றாவது ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இந்த மூன்று விடைகளில் ஒன்று சரியாக இருக்கும். அந்த விடையை கண்டுபிடித்து நீங்கள் உடனடியாக தபால் அட்டையில் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம், ஜுவல் ஸ்டார், இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை என்ற முகவரிக்கு எழுதி அனுப்ப வேண்டும். இஸ்லாமிய வரலாற்று சம்பவம், ஜுவல் ஸ்டார், இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை என்ற முகவரிக்கு எழுதி அனுப்ப வேண்டும். இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் கல்முனை பிரதான வீதியில் இலக்கம் 35இல் அமைந்திருக்கின்ற ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார்.
கல்முனை மாநகரில் தங்க நகைகளை தருகிறது குளிரூட்டப்பட்ட ஜுவல் ஸ்டார். கல்யாண நகைகள் முதல் அனைத்து வித நகைகளையும் நியாய விலையில் வழங்குகிறது கல்முனை ஜுவல் ஸ்டார். பழைய நகைகளை கூடிய விலைக்கு வாங்குவதுடன் புதிய டிசைன்களாக மாற்றியும் தருகிறது. மனம் கவர நகைகளை தெரிவு செய்வதோடு கிரெடிட் கார்டு மூலமும் கொள்வனவு செய்யலாம். அழைக்கிறது ஜுவல் ஸ்டார், இலக்கம் 35, பிரதான வீதி, கல்முனை. போன் 0776000 250.
ஆம் நேர்களே, ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியோடு இப்போது முதல் இணைந்து கொள்ள இருக்கின்றோம். வரலாற்று சம்பவத்தை தந்துவிட்டோம். அதிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியானபடியை நீங்கள் தபால் அட்டையில் எழுதி அனுப்பலாம். அதே நேர்கள் இந்த நிகழ்ச்சியிலும் கலந்து சிறப்பிக்கலாம். அதுபோல் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து போட்டி போடலாம். வாருங்கள், அழையுங்கள் 067 22 79 330. ஆம், இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்திலிருந்து இன்னும் பல கேள்விகளை, நாங்கள் கேட்ட கேள்வியிலிருந்து வித்தியாசமான கேள்விகளை உங்களிடம் கேட்க இருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்க நீங்களும் போட்டி போடலாம். இப்போது வாருங்கள். அழைப்புக்கு வருகின்ற முதலாவது போட்டியாளர் யார் என்று பார்ப்போம். ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். உங்களுடைய பேர் என்ன?
சம்மாந்துறை நிசா.
சம்மாந்துறை நிசா. சொல்லுங்கள் நிசா, என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் இப்போது?
இல்லத்தரசியா இருக்கிறேன். காலை சாப்பாடு சாப்பிட்டு இருக்கோம்.
இல்லத்தரஸ் சாப்பிட்டு விட்டு ஆரோக்கியமாக இருக்கின்றீர்கள்.
ஆம்.
சரி, ஆரோக்கியமாக இருக்கும் உங்களிடம் நாங்கள் இந்த வரலாற்று சம்பவத்தில் இருந்துதான் கேள்வி கேட்கின்றோம். நாங்கள் மூன்று விடைகள் தருகின்ற போது பெயர்களை எல்லாம் சொன்னோம் இல்லையா?
ஆம்.
அந்த அடிப்படையிலே நபிகளாரின் மனைவியர்களில் வயதில் கூடியவர் யார் என்பதை உங்களுக்கான கேள்வி.
கதீஜா அலி.
கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சரியானபடியா?
ஆம்.
இல்லை. நபிகளாரின் மனைவியர்களில் வயதில் கூடியவர் அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், வயது 50. ஆம், உங்களுக்கு பாராட்டுகள். கல்முனை ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வரலாற்று சம்பவம் போட்டி நிகழ்ச்சியிலே அடுத்து வருகின்ற போட்டியாளர் யார் என்பதை பார்க்க இருக்கின்றோம். அடுத்த போட்டியாளர். ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். உங்களோட பேர் என்ன?
ரூமினா ரஃபி.
ரூமினா ரஃபீக்.
ஆமாம்.
சரி, இப்போது உங்களை நான் போட்டிக்கு அழைக்கின்றேன். நீங்கள் போட்டிக்கு தயாரா?
ஆமாம்.
ஏழைகளின் தாய், ஏழைகளின் தாய் உம்முல் மசாக்கீன் என்று அழைக்கப்படும் நபி அவர்களின் மனைவி யார்? இந்த நிகழ்ச்சியில் இந்த பேர் வந்தது.
அலி சௌதார் அலி அவர்கள்.
இல்லை, உம்முல் மசாக்கீன் என்று அழைக்கப்படும் நபி அவர்களின் மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்பது சரியான விடை. நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கு பாராட்டுகள். ஆம், கல்முனை ஜுவல் ஸ்டார் நகையகம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளர் வருவதற்கிடையிலே, ஆம் நேர்களே, தங்க நகை வாங்கும் தருணம் உங்கள் நினைவுக்கு வரட்டும். கல்முனையில் ஜுவல் ஸ்டார் இலக்கம் 35 கல்முனை பிரதான வீதியிலே டவுன் பள்ளிவாசலுக்கு முன்பாக அமைந்திருக்கிறது. தங்க நகை சேவையிலே தனக்கென தனி இடம் பிடித்திருக்கின்ற அனுபவம் வாய்ந்த நகை சிற்பிகள் அங்கே கடமையாற்றுகின்றார்கள். எனவே நகை வாங்கும் தருணம் உங்கள் நினைவில் என்றும் வரட்டும். ஜுவல் ஸ்டார் வெளிநாட்டு தங்க நகைகளை கூடிய விலையில் அவர்கள் உங்களுக்கு குறைந்த விலையில் தருகின்றார்கள். அதுபோல் உங்களிடம் இருக்கின்ற பழைய நகைகளை அதிகூடிய விலைக்கு வாங்குகின்றார்கள் அல்லது புத்தம்புது டிசைன் நகைகளாக மாற்றியும் தருகின்றார்கள். எனவே தங்க நகை வாங்கும் போது உங்கள் நினைவுக்கு எப்போதும் வரட்டும் ஜுவல் ஸ்டார். சரி, ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளரை அழைக்கப் போகின்றோம். அடுத்த போட்டியாளர், ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ஹலோ, ரின்சா,
ரின்சா, எந்த இடம்?
வலகொல்லை.
பலகொல்லை. சரி, இப்போது உங்களுக்கான கேள்விக்கு வருகின்றேன். அன்னை ஆயிஷா நாயகி அவர்களின் தாயாரின் பெயர் என்ன? அன்னை ஆயிஷா நாயகி அவர்களது தாயாரின் பெயர். ஆயிஷா நாயகியை பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆம்.
இந்த வரலாற்று சம்பவத்திலே அவருடைய பெயரை தந்திருந்தோம். யாருடைய மகள் அன்னை ஆயிஷா? அன்னை ஆயிஷா நாயகி அவர்களின் தாயாரின் பெயர் என்ன? விடை சொல்லும் நேரம். உம்மு ரும்மான். என்ன பெயர்?
உம்மு ரூமான்.
ஆம், உம்மு ரும்மான் என்பதே சரியான விடை. நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிக்கின்றோம். கல்முனையில் நகை பணியாற்றி வருகின்ற அனைவரது அபிமானத்தையும் வென்ற நகைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்வதோடு உங்களிடம் இருக்கின்ற பழைய நகைகளை அதிகூடிய விலை கொடுத்து வாங்குகின்ற நிறுவனம் ஜுவல் ஸ்டார். அந்த ஜுவல் ஸ்டார் நகையகம் வழங்கும் போட்டி நிகழ்ச்சியிலே அடுத்து வருகின்ற போட்டியாளர் யார் என்று பார்ப்போம். அடுத்த போட்டியாளர், ஹலோ. அடுத்த போட்டியாளர் யார் என்று பார்ப்போம். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். உங்களோட பேர் என்ன?
இப்பல்ல ரிசானா.
திக்வல்லை ரிசானா. இப்போது உங்களை போட்டிக்கு அழைப்பதற்கிடையிலே இந்த நிகழ்ச்சியை கனடாவிலிருந்து சாய்ந்தமருதைச் சேர்ந்த இல்யாஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அவரும் இந்த நிகழ்ச்சியிலே இப்போது கலந்து கொள்ள ஆசையோடு வந்திருந்தார். இருந்தாலும் இப்போது உங்களுடைய அழைப்பு கிடைத்திருக்கிறது. எப்போதுமே எமது பிறை நிகழ்ச்சிகளை வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் இந்த நேரம் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும் என்று தெரியும். அந்த அடிப்படையிலே இந்த நிறுவனத்தோடு நகை சேவையில் ஈடுபட்ட ஒருவர் தான் இல்யாஸ் அவர்கள். அவரும் கனடா நாட்டில் இருந்து இந்த நிகழ்ச்சியை இப்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றார். சரி, உங்களுடைய பெயர்?
ரிசானா.
ரிசானா. சரி ரிசானா, இப்போது உங்களை போட்டிக்கு அழைக்கப் போகின்றோம். நீங்கள் போட்டிக்கு தயாரா?
ஓ,
சரி, கதீஜா நாயகி பற்றி நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பெயரை சொல்லியிருந்தோம். கதீஜா நாயகி அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட அடக்க ஸ்தலத்தின் பெயர் என்ன? கதீஜா நாயகி அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட அடக்க ஸ்தலத்தின் பெயர் என்ன?
ஜன்னத்துல் பக்கியா.
ஜன்னத்துல் பக்கி மதினாவிலே இருக்கிறது, உங்களுக்கு தெரியும்.
கிட்டத்தட்ட 10,000 சஹாபாக்கள் அடக்கப்பட்டிருக்கின்ற இடம் ஜன்னத்துல் பக்கி, மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இருக்கிறது. நான் கேட்டது கதீஜா நாயகி அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட அடக்கஸ்தலத்தின் பெயர் ஜன்னத்துல் மால்லா என்பது சரியானபடி. நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கு பாராட்டுகள். ஆம் நேர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இதுவரை யாருமே வெற்றி பெறவில்லை. இப்போது அடுத்த போட்டியாளரை அழைக்கப் போகின்றோம். கல்முனை பிரதான வீதியிலே நகை சேவையாற்றி வருகின்ற ஜுவல் ஸ்டார் நகையகத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியில் அடுத்த போட்டியாளர் யார் என்று பார்ப்போம். ஹலோ, உங்களோட பேர் என்ன? ஹலோ, சரி. ஆம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கல்முனை ஜுவல் ஸ்டார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் சிறப்பு போட்டி நிகழ்ச்சி. ஆம், நாங்கள் ஆரம்பத்தில் இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்தை தந்திருந்தோம். அதில் கேட்கப்பட்ட கேள்வியில் இருந்து 3 விடைகளை தந்திருந்தோம். அந்த கேள்வியிலே 3 விடைகளை தந்திருந்தோம். அதிலே ஒன்று சரியானது. அதை கண்டுபிடித்து நீங்கள் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் ஜுவல் ஸ்டார் இலக்கு 35 பிரதான வீதி கல்முனை என்ற முகவரிக்கு எழுதி அனுப்ப வேண்டும். வெற்றி பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகளை நாங்கள் அடுத்த வாரம் மொத்தமாக அறிவிக்க காத்திருக்கின்றோம். முதலாவது வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் தெரிவு செய்யப்பட்ட தபால் அட்டை நேர்களையும் அதிர்ஷ்டசாலிகளையும், அதுபோல் இந்த வானொலியிலே நேரடியாக நாங்கள் வழங்குகின்ற தொலைபேசி நிகழ்ச்சி ஊடாக வெற்றி பெற்றவர்களையும் அறிவிக்க இருக்கின்றோம். இந்த வாரம் யாருமே எங்களது கலையகத்திலிருந்து தெரிவு செய்யப்படவில்லை என்பதை அறிய தருகின்றோம். ஆகவே தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சியோடு நேர்கள் என்றும் போல் என்றும் இணைந்திருப்பது போன்று எப்போதும் இணைந்திருக்கலாம். சரி நேர்களே, இந்த அளவோடு எங்களுடைய நிகழ்ச்சி நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நேர்கள் இதுவரை கேட்டது கல்முனையில் நகைப்பணியாற்றி வருகின்ற மக்கள் அபிமானம் பெற்ற கல்முனை பிரதான வீதி இலக்கம் 35 அமைந்திருக்கும் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிய சிறப்பு போட்டி நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு MSM Ramsi. Jewel star நிறுவன பணிப்பாளர்கள் அங்கு கடமையாற்றுகின்ற அனைவர் சார்பிலும் விடைபெறும் நான் ARM Naufeel. நேரம் 10:35.